சரி பாய். சரி, நோம்பு கொஞ்சம் ரெடியாக இருக்காங்க.
ஆ சொல்லுங்கள்.
இங்கே நோம்பு கொஞ்சம் காட்டுங்க இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ் ரெடியாக இருக்கு. இந்த பாருங்க, இது வந்து நாகை டிஸ்ட்ரிக்கு, நாகூர், காரைக்கால், திட்டச்சேரி, இந்த கடல் பகுதிக்கு வந்தீங்கன்னா மசாலா கஞ்சி இருக்காது, இதேமாரி கஞ்சி தான் இருக்கும்.
மாஷால்லா. சரி. சரி. சரி, வெள்ளை கஞ்சி இல்லை.
ஆமாம், நம்ம ஊர்லேருந்து வந்த எசன்ஸு, அதேமாரி பாதாம் மிஷின் எல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்தது.
சரி, எல்லாம் இங்கே பாருங்க, இவங்க எல்லாம் வெளிநாட்டு எப்படி இருக்காங்க பாருங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா. அவங்க யூனிஃபார்ம் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கா பாருங்க. குல் சதீக் சிறப்பு.
சிறப்பு.
மாஷா அல்லா. குல் மரதானியா.
சிறப்பு.
அன்பு உறவுகளே, இன்னைக்கு நோன்பு நாள். ஓகேயா? நம்ம ஆரம்பத்தில் நினச்சோம் நோன்பு கஞ்சி காய்ச்சல் இடத்துக்கு முதல் நோன்பு அன்னைக்கே போயிடும்னு. பட் முதல் நோன்பு அன்னைக்கு சில சூழ்நிலை காரணமாக நம்மளால் போக முடியலை. அதனால் இன்றைக்கி நம்ம போகிறோம். நம்ம நண்பர் தான் இங்கே கடை வச்சுருக்காங்க, ப்ளூ நைல்னு கடை வச்சுருக்காங்க. அந்த கடைக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். அங்கே வந்து நோம்பு கஞ்சி வருஷம் வருஷம் காய்ச்சி கொடுப்பாங்க. இந்த நோம்பு கஞ்சி கடை வந்து சாரா ஹெரான்னு ஒரு இடம் இருக்குது ஜித்தாவில். அந்த ஷாரா ஹெராவில் தான் அவங்க கடை வச்சுருக்காங்க. இன்ஷால்லா நம்ம போகையில் உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேயா? நான் கொடுக்குறேன். நீங்களும் இந்த ஏரியாவில் உள்ளவங்க போய் பயன்பட்டுருக்குங்க. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இதனுடைய கண்டினியூட்டி வீடியோ இன்ஷால்லா அடுத்து நம்ம நோன்பு திறக்கிற வீடியோ இதோட சேர்ந்து வரும், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம நோன்பு கஞ்சி விற்கிற கடைக்கு போக போகிறோம். இதுதான் ஷேரா ஹெராவுனுடைய அமீர் சுல்தான் சிக்னல். இந்த அமீர் சுல்தான் சிக்னலில் நம்ம லெஃப்ட் எடுக்கணும். ஓகேயா? இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் ஒன்றுன்னா. இதுதான் அந்த ரோடு, அதாவது அந்த ப்ளூ நைல் ஹோட்டல் இருக்கக்கூடிய ரோடு. அதாவது இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களே, உறவுகளே, உங்களுக்காக தான் இந்த பதிவு. நம்ம இட்லி, தோசை, வடை, சாம்பார், சட்னி, அதாவது அப்படி ஒரு உணவு காலையில் சாப்பிடணும்னு விரும்புறவங்க இங்கே வரலாம். ஓகேயா? ஏன்னா இவங்க எல்லா உணவும் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஸ்பெஷல் என்னென்னா முட்டை நூடுல்ஸு சூப்பராக கொடுப்பாங்க. இந்த மீன் சொல்லுவோம், அது வந்து இங்கே சூப்பராக கொடுப்பாங்க. கேஎஃப்சி இருக்கும். கேஎஃப்சிக்கும் பர்கர் கிங்குக்கும் இடையில உள்ள ரோடு இந்த ரோடு. இதுக்கு ஆப்போசிட்டில் சூக் ஹெரா. ஓகேயா? இப்போ நம்ம ரைட்டில் போகிறோம்.
இதுதான் கெஃப்தெரியா ப்ளூ நைல். பக்கத்தில் நிற்கிது பாருங்க புளிய மரம். அதனால தான் பெரிய புளிய மரம், புளிய மரத்தை கட்டணம் வச்சுருக்கு. அன்புறவுகளே, நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்ஷால்லா பாய் பயங்கர ஆர்வமாக இருக்கார். நோம்பு கஞ்சி வாங்குங்க வாங்க. ஐயா ஆர்டர் வேறு, பாய் நோம்பு கஞ்சிக்கு 2-3 ஆர்டர் வேறு. இன்ஷால்லா பார்ப்போம் பாருங்கள். இப்போ வரதான் நம்ம நண்பர் அன்சாரி பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமாம், அவங்களோட கடைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இன்ஷால்லா என்னென்ன வச்சுருக்காங்க, நோம்புக்காக ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க, என்னென்ன வச்சுருக்காங்கன்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து மெதுவடை தலைவரா.
சரி சரி.
இது வந்து மசால் வடை. இது வந்து மிளகா பஜ்ஜி, கீழே உள்ளது மிளகா பஜ்ஜி.
சரி.
இது வந்து சமோசாலே வந்து சிக்கன் சமோசா.
ஆ ஒரே அப்பா. ஆ சரி.
உள்ள சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ரோஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறது.
ஆ சரி, ரமலானுக்காக ஸ்பெஷலாக அதெல்லாம்.
ரமலானுக்கான ஸ்பெஷலு.
சரி.
இது வந்து நம்ம எப்போதும் உள்ள வந்து இல்லை ஆளு கொஞ்சம் தான் இருக்கும், வெங்காயம் அதிகமாக இருக்கும்.
ஆளு போடுற ஆளு சம்சா. சரி சரி சரி.
இப்போ தமிழ் ஆளுங்க அதிகமாக வாங்குறதுனால வெங்காயம் நிறையா வச்சு கிழங்கு கம்மியாக வச்சுருக்கோம்.
ஆ ஆ சரி சரி.
இது வந்து முட்டை போண்டா. முட்டை போண்டா இது.
ஆ
இது வந்து மெது பகோடா.
வெங்காய பக்கோடா இல்லாமல் அதில் மெது பக்கோடா.
மெது பகோடா சாப்பிட்டா இருக்கும்.
ஆ
வெங்காயம், கருவேப்பில்லை, மல்லி இலை எல்லாம் சீரகம் ஈரகம் எல்லாம் போட்டு
ஆ கருவேப்பிலை வைக்கிற விலைக்கு கருவேப்பிலை போடுறீங்களா நீங்கள்?
நல்லா போட்டால் நல்லா மணமாக இருக்கும்ல.
சரி சரி.
இது வந்து சுண்டல்.
ஆ ஆ சுண்டல் பேக் பண்ணி வச்சுருக்கீங்க.
இது சுண்டல் இருக்குது, பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
சுண்டல் இருக்குது, சட்னி பேக் பண்ணியிருக்கு.
சட்னி பேக் பண்ணி வச்சுட்டீங்க. ஆ ஆ சரி பாய். சரி, நோம்பு கொஞ்சம் ரெடியாக இருக்காங்க.
ஆ சொல்லுங்கள்.
இங்கே நோம்பு கொஞ்சம் காட்டுங்க இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ் ரெடியாக இந்தாங்க, இந்த பாருங்க. இது வந்து நாகை டிஸ்ட்ரிக்கு, நாகூர், காரைக்கால், திட்டச்சேரி இந்த கடல் பகுதியில் வந்தீங்கன்னா மசாலா கஞ்சி இருக்காது, இதேமாரி கஞ்சி தான் இருக்கும்.
மாஷால்லா. சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. வெள்ளை கஞ்சி.
ஆமாம், இது நீங்கள் குடிச்சிங்கன்னா நோன்பு திறந்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த நெஞ்செரிச்செல்லாம் இருக்காது.
ஆ சரி சரி.
நல்லா வந்து உங்கள் வயிற்றுல உள்ள புண்ணுக்குன்னு எல்லாம் ஆற்றும்.
அதாவது ஆயில் கம்மியா.
ஆயில் கம்மியாக. இது ஃபுல்லாக வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் இது பண்ணி ஆக்குறது.
ஆ சரி.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷு தேங்காய் வாங்கி புளிஞ்சு நம்ம வந்து நம்ம செய்கிறது.
ஆ ஆ சரி
இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நோம்பு நேரத்தில் உங்களுக்கு நல்லா வயிற்றுக்கு நல்லா குளுமையாக இருக்கும்.
சரி.
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து நோம்பு கஞ்சி பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
நோம்பு கஞ்சி. ஆமாம்.
இங்கே அரபு நாடை பொறுத்தளவில் நம்ம ஊர் மாதிரி சின்ன பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், ப்ராடக்ட் டேட் இருக்குது பாருங்கள். அது எல்லாமே எக்ஸ்பைரி டேட் கீழே போட்டுருக்காங்க பாருங்கள். இது கம்பல்சரி இருக்கணும். மாஷால்லா, எப்படி எந்த அளவுக்கு ஒரு ஹைஜீனிக்காக செய்கிறாங்க பாருங்கள். இது ஸ்பெஷலாக செஞ்சு வச்சுருக்காங்களாம் பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது பாருங்க, ரோஸ் மில்க் பாருங்க.
ரோஸ் மில்க் பாருங்கள், தக தகன்னு அடிக்க வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது வந்து நம்ம ஊர்லேருந்து வந்த எசன்ஸு.
மாஷால்லா. ஆ
அதேமாரி பாதாம் மிஷின் எல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்தது.
சரி சரி.
இங்கே வந்து கிடைக்காது எசன்ஸு.
ஆ
நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்து பாலை முத நாளே காய்ச்சி சுண்டை வச்சு ஆற வச்சு அதை காய்ச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் ஏற்றிடுவோம்.
ஆ சரி. ஆ
ஒரு நாள்லேயே காலி ஆகிடும்.
ஆ
ஆனால் நான் 2 நாள் டேட்டு போட்டிருப்போம்.
சரி.
ஆனால் நீங்கள் ஒரு 5, 5:30 மணிக்கு வந்தீங்கன்னா தலாஜால ஃபுல்லாக காலி ஆகிடும்.
ஆ சரி சரி
அந்த அளவுக்கு நம்ம மக்கள் வந்து விரும்பி இதை வந்து சாப்பிட்றாங்க.
சரி. எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு ரோஸ் மில்க் செய்யணும்ல?
ஏன்னா எங்கேயுமே ரோஸ் மில்க்கு கிடைக்கல எந்த கடையிலையுமே.
ஆ ஆ
சரி சார், நம்ம நண்பர் ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து ஊர்லேருந்து வந்தார்.
சரி சரி சரி.
அவர்கிட்ட சொல்லி எடுத்து வர சொல்லியாச்சு. இன்ஷால்லா ஒரு 30 நோம்புக்கும் ரோஸ் மில்க்கு கிடைக்கும் இங்கே.
ஆ சரி, சந்தோஷம். ரோஸ் மில்க் எவ்வளோங்க? சரி பாய்.
3 ரியால் நான் ரோஸ் மில்க்கு.
சரி.
ஆனால் பால் தான் எல்லாமே, வேறு எதுவும் கிடையாது.
ஆ சரி சரி.
நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லா.
குருவில் கஞ்சி மட்டும் பறக்குது. மணி 4:30 மணி தான் ஆகுது. இப்போ கஞ்சி மட்டும் பறக்குது. அதே மாதிரி இங்கே வர்றதா இருந்தால் 5:30 மணிக்கு முன்னாடி வந்துருங்க, அப்போ தான் கிடைக்கும். அப்புறம் இங்கே வந்துட்டு வருத்தப்படாதீங்க, 5:30 மணிக்கு முன்னாடி வாங்க. நம்ம வெறுங்கையோட போகக்கூடாதுங்கிறக்காக 4 டப்பா வாங்கிட்டோம். 4 டப்பா வாங்கிட்டோம். பங்காளி வந்து எனக்கு இந்த கஞ்சி தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டான். அவனுக்காகவே இன்றைக்கி வந்து கஞ்சி வாங்குச்சு. எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் கொடுத்துருவாங்க போல். ஒரே சந்தோஷமாக இருக்கேன் பையில போகிறான். பிளேட் கொடுத்துருவாங்க போல். அந்த பிளேட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பிளேட்டில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு உள்ளே போய் சாப்பிடுவாங்க போல். அது மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்பாருங்க. பிளேட்டு சாப்பிட்றதுக்கு பிளேட்டு என்னென்ன வச்சுருக்கான்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேயா? சாப்பாடு இது வந்து லிமன், இது வந்து சாமோலி. சாமோலி ஐவா அது சும்மா அதான் ஆ ஜெல்லி ஹலா. ஓகே, அதான் ஹலாவா. இது வந்து மாஷா அல்லா சூப்பர். பாருங்க, இவங்க எல்லாம் வெளிநாட்டு எப்படி இருக்காங்க பாருங்க. மாஷா அல்லா மாஷா அல்லா. அவங்க யூனிஃபார்ம் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கா பாருங்க. இது வந்து சமோசா ரெடியாக இருக்குது. ஐயோ, இது வந்து அடுத்து பேர்ச்சம்பளம் ரெடியாக இருக்குது. இங்கிட்ட பேர்ச்சம்பளம் ரெடியாக இருக்குது. அவங்க வந்து ரமதான் ரமதான் சிறப்பு சிறப்புங்கிறாங்க எல்லாம். வேலண்டியர்ஸ் பாருங்கள், அழகாக யூனிஃபார்ம் போட்டு சூப்பராக ரெடி ஆக்கி நிற்கிறாங்க. அன்புறவுகளே, இப்போ வந்து நம்ம இஃப்தார் நடக்கிற இடத்துல இருக்கோம். எவ்வளோ நீட்டாக சூப்பராக அழகாக பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்கா பாருங்க. இதே சாப்பாடு பிளேட்டாக. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிளேட்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிளேட்டு. இது சிஸ்டம் சூப்பராக இருக்குது பாருங்க, இந்த சிஸ்டம். ஓகேயா? எப்படி கொடுக்குறாங்க, அந்த என்னென்ன வைக்கிறாங்க அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன், பார்ப்போம் வாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிளேட்டு. ஃபஸ்ட்லேருந்து வரேங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறாங்கன்னா சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுத்த கையோட மோர் கொடுக்குறாங்க. மோர் கொடுத்த கையோட ஒரு சாமொழி கொடுக்குறாங்க. சாமொழி கொடுத்த கையோட ஒரு ஜெல்லி கொடுக்குறாங்க. ஜெல்லி கொடுத்த கையோட பிள்ளைங்கள்லாம் பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க. சம்சா கொடுக்குறாங்க. சம்சாக்கு அப்புறம் பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க.
هذا أبو الغلو.
அவர் தான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் வாட்டர். குல் சதீக் சிறப்பு மாஷா அல்லா. குல் மரதானியா.
சிறப்பு.
இதுதான் பசத்தீன் சென்டர். இதுதான் நம்ம பசத்தீனுங்கிறது தான் நம்ம இருக்கிற ஏரியா. அவங்க செய்த நல்ல விஷயம்லாம் எடுத்து ஒரு ஆல்பமாக பண்ணி வச்சுருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. கூப்பிட்றாங்க, ஃபத்தல் ஃபத்தல்னு கூப்பிட்றாங்க. இன்ஷால்லா உள்ள நுழைஞ்சிட்டோம். ஆமாம், உள்ள நுழைஞ்சிட்டோம். மாஷா அல்லாஹ் வேறு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா க்ளோஸில் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். சின்ன இடம் தான், ஆனால் செட்டிங் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக பிளேட் பிளேட்டாக சஃப்பு சஃபாக உட்கார வச்சு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. அன்புறவுகளே, இன்னும் நோன்பு துறக்கிறது கரெக்டாக 5 நிமிஷம் இருக்குது. எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. எப்படா வாங்க சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு நான் நோன்பு துறக்கையில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க சொல்லிட்டாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணன் வந்து பாண்டிச்சேரி யதார்த்தமாக சந்தித்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து தண்ணி. அன்புறவுகளே, இங்கே வந்த இடத்துல என்னென்ன கொடுத்துருக்கான்னு நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷங்க.
கப்சா ஒன்று கொடுத்தாங்க.
சரி.
கப்சா கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
லெமன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கஜூர் ஒரு பாக்கெட் கொடுத்துருக்குறாங்க.
சரி.
சம்சா ஒரு பீஸ் கொடுத்துருக்குறாங்க.
சரி.
தண்ணி பாட்டில் ஒன்று,
சரிண்ணே.
ஆரஞ்சு ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
சரிண்ணே. கோச்சு கதையை பச்சை மிளகா கொடுத்தாங்கண்ணே.
அது இல்லை, அது வேற ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
சரி, இது ஜெல்லியாங்கண்ணே.
ஜில்லி கொடுத்துருக்குறாங்க.
சரிண்ணே, சந்தோஷம்ண்ணே. சாப்பிடுங்கண்ணே.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, சாப்பிடுங்க. இங்கே எப்படி சிஸ்டம் வச்சுருக்காங்கன்னா, பிளேட்டில் சாப்பிட வேண்டியது, கவர் கொடுத்துருவாங்க. அந்த கவரில் அப்படியே அந்த வேஸ்ட்லாம் போட்டு அப்படியே மடிச்சிட வேண்டியது. இப்போ காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. அப்படியே அந்த கவருக்குள்ளே வேஸ்ட் வந்துருச்சு. எப்படி சூப்பர் செட்டிங்கா, மாஷா அல்லாஹ். அவ்வளோதான், கவரோடு பிடிச்சிக்க வேண்டியதான். அன்பு ரோலே, 4வது நோன்பு அல்லாஹ்வை கொண்டு முடிஞ்சுச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பட் இங்கே உள்ள சிஸ்டம் சூப்பராக இருந்துச்சு. ஒரு சகன் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி போகையில் ஒவ்வொரு சாப்பாடு என்னென்னமோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுட்டாங்க. இந்த கீஸ் அப்படியே மடித்து குப்பையில் போட்டுருவாங்க. நல்ல சிஸ்டம். நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அந்த நோம்பு கஞ்சினுடைய லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு ரீதியாக இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறக்கிறத மக்களோட சந்திக்கிறேன். ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.